ஆனால் தமிழ் தேசியத்துக்கு பாடம் எடுப்பதற்கு வேறு தேசியங்கள் முயற்சிக்க வேண்டிய தேவையில்லை.
அண்மையில
பாரத நாடு பைந்தமிழர் நாடு. தமிழர்களுடைய பெருந்தன்மையும் தமிழர்களுடைய நிர்வாக குணமும் தமிழர்களுடைய பேரன்பும் மற்றவர்களிடம் பாடம் கற்பிக்கணும் உண்டோ கற்கணும் உண்டோ அவசியம் இல்லை. ஆட்கள் அந்த குடும்பத்துக்குள்ளே இன்றைக்கு ஒட்டுமொத்த தமிழ்நாடையும் ஒரு குடும்பத்துக்குள்ளே உள்ளடக்கினோம் என்று சொன்னால், அப்படிப்பட்ட சீமான் அன்னையை ஒரு தொலைநோக்கு பார்வையோடையே வரலாறாக வழிகாட்டி கொண்டு வந்திருக்கிறவர் அடையாளம் காட்டுகிறார். அதுவும் எப்படி அதி உச்ச போர்க்காட்டத்தில். ஈழத்துக்கு என்ன செய்தார் என்பது உலகம் அறிந்த உண்மை. ஆனால் சீமான் அண்ணன் உலகத்துக்கு தமிழ் தேசியத்துக்கு எப்போ வந்தவர் என்பது எத்தனை பேருக்கு தெரியும்?
வணக்கம். நம்மோடு தமிழ் தேசிய செயற்பாட்டாளர் மரியாதைக்குரிய London Nimalan அவர்கள் இருக்காங்க. ஐயா வணக்கம்.
வணக்கம்.
தமிழகத்தில் நிறைய இடதுசாரிகள், குறிப்பிட்ட திராவிடம் அப்படிங்கிற அந்த சித்தாந்தத்தை பேசக்கூடியவர்கள் நிறைய கருத்துக்களை ஈழத்தை பற்றி முன்வைக்கிறாங்க. அதில் குறிப்பாக தேசிய தலைவர் அவர்களே திராவிடம் அப்படிங்கிற சொல்ல இயற்றவர் அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்தை முன்வைக்கிறாங்க. நீங்கள் உங்களோட பார்வையில் அது எப்படி இருக்கு? உண்மைதானா?
திராவிடம் என்பதற்கான விளக்கத்தை முதலாவது திராவிட இயக்கங்கள் இப்போ 75 வருஷமாக கொடுக்கறதுக்கு முயற்சிக்கிறார்கள். அதில் கொஞ்சம் அறிவுபூர்வமாக சிந்திக்கிறவர்கள் அதை முயற்சிப்பதே இல்லை. ஏனென்றால் அதில் உண்மைத்தன்மை இல்லை. அதை தாண்டி அவர்கள் நேசிக்கும் தலைவர்கள் அது சார்ந்து சொன்ன விடயங்கள் பதிவிலேயே இருக்கு. அந்த உண்மையை கூறியவர்களே அதை மறக்க முடியாமல் இருக்கிறார்கள். அதனால்தான் இந்த பாடம் எடுக்கிற முறையை கொண்டு வந்திருக்கிறார்கள். ஆனால் தமிழ் தேசியத்துக்கு பாடம் எடுப்பதற்கு வேறு தேசியங்கள் முயற்சிக்க வேண்டிய தேவையில்லை.
அண்மையில
பாரத நாடு பைந்தமிழர் நாடு. தமிழர்களுடைய பெருந்தன்மையும் தமிழர்களுடைய நிர்வாக குணமும் தமிழர்களுடைய பேரன்பும் மற்றவர்களிடம் பாடம் கற்பிக்கணும் உண்டோ கற்கணும் உண்டோ அவசியம் இல்லை.
ஓகே.
ஆனால் அவர்களுக்கான செய்தியை தெளிவாக மக்களுக்கு தொடர்ச்சியாக ஞாபகப்படுத்த வேண்டிய ஒரு வரலாற்று தேவை இருக்குது. அதை சரியாக செய்து கொண்டு வந்தால் மற்றவர்கள் எல்லாம் மற்ற அம்சங்கள் எல்லாம் இலகுவாக இல உதிர் காலத்தில் இலைகள் எப்படி கொட்டுன்றமோ அதே மாதிரி அந்த காலம் கனிஞ்சு கொண்டு வரைக்க இதெல்லாம் உதிரியலாக போய்விடும்.
ம். ஓகே. அண்மையில் கனிமொழி அவர்களுடைய பிறந்த நாள் வந்தது. அப்போ ஒரு போஸ்டர் ஒட்டியிருந்தாங்க தமிழ்நாட்டில், கனிமொழி த பொலிட்டிக்கல் மாஸ்டர் அப்படின்னு போட்டு. அந்த வகுப்புல சீமான்ல இருந்து அண்ணாமலை வரைக்கும் எல்லாரும் பாடம் கற்கிறாங்க. அது மாதிரி சுபவீ பேசும்போதும் கூட நிறைய வந்து சீமான் தான் நம்மகிட்ட இருந்து கற்றுக்கிட்டு போனாரு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருக்கிறாங்க. இப்போ அவர்கள் தான் முன்னேற் பிடித்தவர்கள், திராவிடம் பேசக்கூடிய அந்த கருத்திலிருந்து தான் எல்லாருமே தமிழ் தேசியம் பேசுறவங்க கூட அதுல இருந்து தான் கற்றுக்கிட்டாங்க. அப்போ வந்து அவர்கள் தானே மூத்தவர்களா இருக்கிறாங்க.
இல்லை, மூத்தவர்கள்ன்றது வயதின் மூலமாக மூத்தவர்கள்னு சொன்னால் சொல்லிட்டு போகட்டும், இல்லாட்டி ஒரு அனுபவ ரீதியில் சொல்கிறேன்னா சொல்லிட்டு போகட்டும்.
ம். ம். ம்.
இப்போ ஜேஆர் ஜெயவர்தனா சொன்னது ராஜீவ் காந்தியின் வயது எனது அனுபவம் உண்டு.
ஓகே.
அதே ஜெயவர்தனா சொன்னது இன்றைக்கு நான் ராஜீவ் காந்தியின் காலில் போய் விளாட்டி எங்களுடைய தேசிய தலைவர் காலில் போய் விழ வேண்டிய நிர்பந்தம் எனக்கு வந்துடும் என்று.
ம்.
அப்போ ஒவ்வொரு விடயங்களை வைத்து நாங்கள் வந்து ஒரு குறியீடாக பார்க்க முடியாது, ஒரு குறிப்பாக பார்க்க இயலாது.
ஓகே.
அவருடைய பிறந்த நாள் வாழ்த்துக்கு அவருக்கு வாழ்த்து தெரிவிக்கிற ஒரு முறையாகணும்னா பார்க்கலாம், அதில் ஒரு தப்பும் இல்லை.
ம்.
அவர்
ஓகே.
இது இல்லை. மற்ற அவர் ஒரு மூத்த நரியோட அதிலேயே ஊறி வளர்ந்த இன்னொரு குள்ள நரி.
ம். ஓகே.
அந்த குள்ள நரி தன்மையே எப்படி வருதுன்னு சொன்னால், தன்னுடைய பிள்ளைகளே இந்த சூழ்நிலைக்கு வந்துடக்கூடாது என்று நேசிக்கும் ஒரு தாய்மை உள்ளம் கொண்ட ஒரு ஆள்.
ம்.
அந்த இனமே அழிஞ்சாலும் பிரச்சனை இல்லை, ஆனால் தன்னுடைய பிள்ளை இதுகளுக்குள்ளே வளர்ந்துடக்கூடாது என்றால் இது சிக்குண்டு போயிடும் என்றதுக்காக இந்த பக்கமே வளர்க்காம இன்னொரு நாட்டில் வளர்த்து கொண்டு போயினான்.
ம். ம்.
அவர்களுக்கு தெரியும் தங்களுடைய குடும்பத்தின் பலம் என்ன என்பது தெரியும், எப்படிப்பட்ட குடும்பம், எப்படிப்பட்ட வரலாறை கொண்ட குடும்பம் என்பது. யாரும் கனிமொழி அக்காவுக்கு பாடம் எடுக்க வேண்டிய தேவை இல்லை.
ஓகே.
அவர்கள் அதில் மூத்தவர்கள் தான், உணர்ந்தவர்கள் தான், அனைத்தையும் நேரடியாகவே கண்டு பார்த்து இதன்றது தான்.
ஓகே. ஓகே. ம்.
அதாவது மூத்த ஆட்கள் அந்த குடும்பத்துக்குள்ளே இன்றைக்கு ஒட்டுமொத்த தமிழ்நாடையும் ஒரு குடும்பத்துக்குள்ளே உள்ளடக்கினோம் என்று சொன்னால் அவர்கள் எப்படிப்பட்ட காரியங்களை செய்வார்கள் என்பது உலகம் அறிந்த உண்மை.
ம்.
இதுக்கும் மக்களுக்கும் சம்பந்தம் இல்லை. மக்கள் நலன், மண்ணின் நலன், தமிழ்நாட்டின் விடுதலை, தமிழ்நாட்டுக்கான உரிமை குரல், இதுகளுக்கும் இந்த அரசியலுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் எவ்வித சம்பந்தமும் இல்லை.
ஓகே. குறிப்பாக சீமானை கட்டம் கட்டக்கூடிய ஒரு விடயம் தமிழ்நாட்டில் நடந்துகிட்டு இருக்கு, அதை பார்க்கிறீங்களா? அதோடைய முதல் நிகழ்ச்சி நிரலாக வருண் ஐபிஎஸ்சியுடைய தொடர்ச்சியான போக்குகள் இருந்தது, அதை எப்படி பார்க்குறீங்க?
சீமான் அண்ணன்ன்றது ஒரு குறியீடு. அப்போ இன்றைக்கு தேசிய தலைவருடைய சிந்தனை என்ற ஒரு பொறி. அப்போ தேசிய தலைவருடைய சிந்தனையை உணர்ந்தவர்கள், தெரிந்தவர்கள், அதை உள்வாங்கினவர்கள், அதுக்கு செயல் வடிவம் கொடுக்க முயற்சிக்கும் எவருக்கும் சீமான் அண்ணனுக்கு நடக்கிறது ஒரு புதிய விடயமாக ஆச்சரியமாக இருக்காது. அது நாங்கள் வந்து இப்போ ரோட்டில் போய்க்க அந்த டஸ்ட் படியைக்க அந்த டஸ்ட்டை என்ன செய்வோம், தட்டி போட்டு போயிட்டு தான் இருக்கணும்.
ஓகே.
ஒரு ஷர்ட்டை நாங்கள் போடுறோம், மிஞ்சி மிஞ்சி போனால் இந்த ஷர்ட்டை கழுவி திருப்பி போட போகிறோம்.
ஓகே.
அதுக்காக நாங்கள் போடுற ஷர்ட்டுன்றதுக்காக கையை வெட்டிட்டு போக போகிறோமா? அதனால தான் நாம் தமிழர் கட்சியில் அந்த அங்கத்தவர்கள், உறுப்பினர்கள் கூடிக்கொண்டே வருகிறதே தவிர ஒரு நாளும் குறையிற இல்லை.
subavee அவருடைய குற்றச்சாட்டு நேரடியாக என்ன வைக்கிறதுனா, இப்போ கலைஞர் முதல் வைகோ வரை எல்லாருமே ஈழத்துக்கு ஆதரவாக இருந்ததையெல்லாம் குறிப்பிடுறாரு. முதல்ல அந்த பேச்சுகள்ல உங்களுடைய நிலைப்பாடு என்ன?
அவர் இன்னும் இவர்கள் எல்லாம் ஆதரவாக இருந்தார்கள் என்றதை நம்புகிறார் என்று சொன்னால் அது தமிழர்களுடைய ஒரு விசுவாச குணத்தின் அதி உச்சம் என்று நாங்கள் எடுக்கலாம். அது அவருடைய நம்பிக்கை. மற்ற அவர் அது ஒரு இடத்துல வந்து தன்னுடைய விசுவாசத்தை நிரூபிக்க வேண்டிய இடத்தில் இருக்கிறார் என்று காட்டலாம்.
ஓகே.
ஆனால் அவரிடமிருந்து பாடம் கற்பிப்பவர்கள் அவரை நல்ல மாணவர்களாக உருவாக்குறவர்களாக இருந்தால் அவர்கள் என்ன செய்ய வேண்டும்? சொல்லிக் கொடுத்ததை அவர்கள் முன்னுதாரணமாக பின்பற்ற வேண்டும். சொல்லிக் கொடுத்ததை பின்பற்றாமல் சொல்லிக் கொடுப்பதற்கு ஒரு விடயமும் செயல்படுவதற்கு இன்னொரு விடயமாக இருப்பது ஒரு நல்ல ஒரு ஆசானுக்கான வழிமுறையாக பார்க்க முடியாது.
ஓகே. அவரே இன்னொன்று சொல்றார், ரெண்டு கேள்வி வைக்கிறார், நான் ஒன்று ஒன்றா கேட்கிறேன். ஒன்று, சீமான் அவர்கள் தேசிய தலைவரையே கூட காட்டி கொடுத்திருப்பாரு, அப்படிப்பட்டவர் தான் அப்படின்னு.
அப்படிப்பட்ட சீமான் அன்னையை ஒரு தொலைநோக்கு பார்வையோடையே வரலாறாக வழிகாட்டி கொண்டு வந்திருக்கிறவர் அடையாளம் காட்டுகிறார். அதுவும் எப்படி அதி உச்ச போர்க்காட்டத்தில் ஒரு அவ்வளவு அடையாளம் காட்டக்கூடிய ஒரு இடத்துல இருப்பவர் சீமான் அண்ணையை காட்டுகிறார் என்றால் அதுக்கு பிற்பாடு சீமான் அண்ணன் எப்படிப்பட்ட உதாரணமாக நடக்கிறார் என்றால் ஒருத்தர் காட்டுறதாலேயே அவர் சரியானவர் என்று ஆக முடியாது. ஒரு பொது விதி என்பது அந்த கொள்கைகளை சான்றது. சீமான் அண்ணன் இதுவரைக்கும் தன்னுடைய கொள்கையாக ஏற்றுக்கொண்ட எதையுமே சமரசம் செய்யவில்லை. அப்போ நீங்கள் ஒன்றில் சமரசம் செய்வது தவறு என்று தேசிய தலைவரை குற்றஞ்சாட்டுகிறீர்களா? அதிலிருந்து தேசிய தலைவர் எந்தவித ஒரு பாடமும் படிக்க இல்லை என்று குற்றஞ்சாட்டுகிறீர்களா? இல்லை, கொண்ட கொள்கையில் போராட்ட வடிவங்கள் மாறலாம், ஆனால் இலக்கு மாறாது என்ற அடிப்படையில் அனைத்து உயிர்களுக்குமான அரசியலை அனைவரையும் அரவணைத்து யார் வேணுமென்றாலும் வரலாம், யார் வேணுமென்றாலும் வாழலாம், ஆள்வதற்கு தமிழர்கள் எமக்கு ஒரு வாய்ப்பு தாருங்கள், ஒரு 5 வருடங்கள் நாம் தமிழரை ஆளவிடுங்கள், என்னை முதலமைச்சராக முன்னிறுத்தி தமிழர்களுக்கான அரசியலை எப்படி இருக்கும் என்று காட்டுவதற்கு ஒரு வாய்ப்பை தேடி நிற்கும் நாம் தமிழர் பிள்ளைகளுக்கு, உங்கள் பிள்ளைகளுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்குமாக இருந்தால் அடுத்த 5க்கான வாய்ப்பு என்பது இலகுவாக இயல்பாக வரும். ஏனென்றால் இந்த நாடும் இந்த மக்களும் 50 வருஷம் பொறுமையாக அவ்வளவு வலியையும் சுமந்து மாறி மாறி வாய்ப்புகளை கொடுத்து கொண்டு வருகிறது. அப்படி இருக்கும் பொழுது 5 வருடம் உங்கள் பிள்ளைகளுக்கு கொடுத்து அவர்களுடைய செயல்பாட்டை நேரடியாக அனுபவிக்கும் பொருட்டு நாங்கள் நிறைய விமர்சனங்களை மீள் ஆய்வு செய்யலாம்.
ஓகே. இன்னொரு விமர்சனத்தையும் முன்வைக்கிறார். 26 ஆண்டுகளாக ஈழத்திற்காக நாங்க என்ன செஞ்சோம்னு எங்களால சொல்ல முடியும், சீமான் என்ன செஞ்சிருக்கிறாரு அப்படின்னு கேட்கிறார்.
ஈழத்துக்கு என்ன செய்தார் என்பது உலகம் அறிந்த உண்மை. ஆனால் சீமான் அண்ணன் உலகத்துக்கு தமிழ் தேசியத்துக்கு எப்போ வந்தவர் என்பது எத்தனை பேருக்கு தெரியும்? இன்றைக்கு எல்லாம் மௌனித்த பிறகு இந்த தமிழ் தேசியத்துக்கான பங்கு தமிழ்நாட்டில், களம் என்பது ஈழத்தில் இல்லை, களம் என்பது தமிழ்நாட்டில் இருக்கு. அப்போ இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கும் தமிழ்நாட்டு மண்ணுக்கும் தமிழ்நாட்டில் இருக்கும் இயற்கைக்கும் சீமான் அண்ணன் என்ன செய்தார் என்ற கேள்வியை முன்னிறுத்துவது தான் எப்படிப்பட்ட தமிழ் தேசிய மகனுக்கும் தமிழ்நாடு சம்பந்தப்பட்ட தேர்தலுக்கும் பொருத்தமானதாக இருக்கும்.
ஓகே.
ஆட்சி அதிகாரத்தில் இருந்து கொண்டு தமிழீழத்தில் சீமான் அண்ணன் என்ன செய்தார் என்பது அர்த்தமற்ற பொறுப்பற்ற கேள்வியாக தான் இருக்கும்.
ம்.
ஆனால் சீமான் அண்ணன் ஆட்சிக்கு வந்தால் தமிழ் தேசிய அரசியல், தமிழ் தேசிய ஆட்சி முறையில் தமிழீழம் மட்டுமில்லை, ஒடுக்கப்பட்ட அத்துணை இனங்களும் உலகத்தில் எங்கெங்கெல்லாம் மக்கள் ஒடுக்கப்படுகிறார்களோ, எங்கெங்கெல்லாம் நடக்குதோ அதன் சார்ந்து சீமான் அண்ணனுடைய அந்த போர்க்குணமும் அந்த அமைதியை வேண்டி நின்று வெற்றி அடைய செய்வதற்கான அத்துணை விஷயங்களும் சீமான் அண்ணன் வழிநடத்தும் அந்த அதிகாரம், அவர்களுக்கான உதவிகளை, அவர்களுக்கான சேவைகளை ஒரு மனித நேயத்தோட கருணையோட உள்வாங்கி செயல்படும்.
ம். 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 ஓகே.
அதுக்கு முன்னுதாரணம் அதிகாரம் இல்லாமலே பல பாசறைகளை உண்டு பண்ணி அந்த பாசறைகள் மூலமாக நடக்கும் சேவைகள், அது இலங்கையில் கூட அதனுடைய தாக்கம் இருக்குது, அதனுடைய செயல்பாடுகளும் இருக்கு.
ம். ஓகே. ஓகே.
இலங்கைக்காக போராட வேண்டிய தேவை சீமான் அன்னைக்கு இல்லை.
ம்.
ஆனால் அவருடைய அந்த ஆட்சி வரமுறையும் அந்த அதிகாரத்தை நோக்கிய பயணம், இந்த பாசறைகள் செய்யும் செயல்பாடும் ஈழத்திலும் அது உணரக்கூடியதாக இருக்குது.
ம்.
அங்கே இருக்கும் புதிய தலைமுறை பிள்ளைகளும் அதை எடுத்து செய்கிற அளவுக்கு ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருக்குது.
ஸோ நிறைய கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. வருகைக்கும் கருத்துக்களுக்கும் நன்றி.
TNMedia ஒரு மிகவும் அற்புதமான சேவையை செய்து கொண்டு வருகிறது. தமிழர்களுக்கான அரசியலை நிர்ணயிப்பதில், வெளிச்சம் போட்டு காட்டுவதில் உங்களுடைய பங்கு என்பது மிகவும் அற்புதமானது. குறிப்பாக அடுத்த தலைமுறை உற்றி நோக்கி கொண்டிருக்கும் இந்த ஊடகத்துக்கு நன்றி, வணக்கம்.